இல்ல, யூடியூப்ல போடுறதுக்கு.
யூடியூப்ல அதான் அதான் யூடியூப்ல தான் போடுங்க.
போவோமா பழனிக்கு, போகரடி அங்கிருக்கு. சரவண பொய்கை யாரும் குளித்தால் துன்பம் தீரும். காணமயிலின் பேரின்பம் காணும் யாவும் ஆனந்தம். போவோமா பழனிக்கு, போகரடி அங்கிருக்கு. பரமனின் மைந்தன் பழத்துக்கு கோபம் கொண்டு பழனிக்கே போகலாமா? போட்டி ஒன்றை வச்சு புட்டு பிள்ளையாருக்கு கொடுத்து விட்டு புறம் ஒன்று சொல்லலாமா? ஓம் என்ற மந்திரத்தில் பொருள் சொல்ல தெரியாத பிரம்மனை சிறை வைக்குமா? சாமி மலை மேலிருந்து தகப்பன் சாமி பெயரை பெற்ற சன்னதியில் அருள் கிடைக்குமே. குன்றுதோறும் உன் வீடு குமரன் இருக்கும் ஊரு. வள்ளியோடு மயில் மீது பறந்து போவான் பாரு. இருதரத்தோடு அமர்ந்தானே பரங்குன்றில் அவனும் சிரித்தானே. போவோமா பழனிக்கு, போகரடி அங்கிருக்கு. சரவண பொய்கை யாரும் குளித்தால் துன்பம் தீரும். காணமயிலின் பேரின்பம் காணும் யாவும் ஆனந்தம். போவோமா பழனிக்கு, போகரடி அங்கிருக்கு.
போகரடி
பக்தரெல்லாம் தவிக்குது பாட்டு பாடி அழைக்குது பழமுதிர் சோலையிலும். ரத்தினங்கள் தெரிக்கி தவ கோலம் கொண்டதும் வள்ளியை கண்டதும் திருத்தணி மலையிலும். ரத்தினங்கள் தெரிக்குது முத்துமணி ஜொலிக்குது முருகனின் உடம்பிலும். அறுபடை வீடிருக்கு ஆறுமுகன் கோவிலிலே கண்கொள்ளா காட்சிகளும். அசுரர் கூட்டம் உன்னை கண்டால் அலறி அடித்து ஓடும். சூரனை கூறு போட்டாலும் கடலும் பாட்டு பாடும். பக்தர் குறையை நீ கேட்டு பக்க துணையாய் அருள் காட்டு. போவோமா பழனிக்கு,
போகரடி
போகரடி அங்கிருக்கு.
அங்க இருக்கு.
சரவண பொய்கை யாரும் குளித்தால் துன்பம் தீரும். காணமயிலின் பேரின்பம் காணும் யாவும் ஆனந்தம். போவோமா பழனிக்கு, போகரடி அங்கிருக்கு.
போகரடி அங்க இருக்கு.